Thirupathur மாவட்டம் ஆம்பூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வழங்க கேட்கலாம். இந்த போக்குவரத்து நெரிசலுக்கு என்ன காரணம், தற்போது சரி செய்யப்பட்டு விட்டதா, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சரவணன். ஆம்பூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலால் சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக 5 கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. இதனால் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிப்படைந்துள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மின்னூர் பகுதியில் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலம் கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று பள்ளங்கள் தோண்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அந்த தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியே உள்ள சர்வீஸ் சாலையில் மட்டுமே வாகனங்கள் செல்வதற்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. இதில் கனரக வாகனங்கள் மெதுவாக செல்வதால் போக்குவரத்து முற்றிலுமாக பாதிப்படைந்துள்ளது. வார விடுமுறை தினம் என்பதால் பெங்களூரிலிருந்து சென்னை செல்வோரும் பெங்களூரிலிருந்து சென்னைக்கு பொருட்களை எடுத்து செல்லும் கனரக வாகனங்களும் அதிக அளவில் செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் மின்னூர் பகுதியில் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவு வரை வாகனங்கள் வரிசை கட்டி நிற்பதால் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு முற்றிலுமாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை மற்றும் காவல்துறையினர் அங்கு பணியில் ஈடுபட்டு போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தாததால் தினமும் காலை நேரங்களில் இது போன்று போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாலும் காலதாமதமாக ஆகின்றது. மேலும் தொழிற்சாலை மற்றும் பல்வேறு பணிகளுக்கு செல்லக்கூடிய தொழிலாளர்கள், பொதுமக்கள், வணிகர்கள் முற்றிலுமாக கடும் அவதிக்குள்ளாகின்றனர். இதனால் மேம்பால பணிகளை துரிதப்படுத்தி முடிக்க வேண்டும் என அப்பகுதி மக்களும் வாகன ஓட்டிகளும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி மீனாட்சி சுந்தரம்.